வணக்கம் அக்காஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா செந்துறையில் இருக்கிற ஆதி மொபைல்ஸில் தான் இருக்கும். இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் கடை எப்போலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எப்போலேருந்து இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறீங்களா?
என் பேர் அருள்மணி. நான் 2022 ஸ்டார்டிங்லேருந்து இருக்கிறேன். ஜனவரிலேருந்து ஆரம்பித்தது, 2022 ஜனவரியில் ஆரம்பித்தது. இப்போ 3 இயராக வந்துட்டு ரன் ஆகிட்டுருக்கு.
கடையில் எல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, எப்படி ஆஃபர் என்னென்னு அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுறீங்களா?
நம்ம எல்லாமே ஆன்லைன் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம் ப்ரோ.
ஆன்லைன் ப்ரைஸ்
எல்லாமே ஆன்லைன் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
அப்படிங்களா?
ஆன்லைன் ப்ரைஸுக்கே நம்ம கொடுத்துட்டு அது போக நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃபரும் கொடுத்துட்ருக்குறோம்.
அப்படிங்களா?
நம்மளுக்கு இப்போ 5G ஃபோன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு 9500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த 14C மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது 5G. இதை விட கம்மியாக வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஆன்லைனில் 9500 அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆஃபரும் தரோம். இப்போ ஆன்லைனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் மொபைல் மட்டும்தான் வரும். இதே நம்ம வந்துட்டு ஒரு நெக் பேண்டோ இல்லை ஒரு இது ஹெட்செட்டு இந்த மாதிரி நம்ம ஆஃபர் பண்ணி டெம்பர் கிளாஸு கவரு இது மாதிரிலாம் போட்டு தரோம். அது போக எல்லாமே இதுமாதிரி ஸ்டார்டிங் மாடல்லேருந்து அப்படியே 9500லேருந்து 10,500 11,500 அப்படின்னு நம்ம ஒவ்வொரு மாடலுக்கும் ஏறிக்கிட்டே போகும்.
ஆனால் நம்ம கடையில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரு அந்த மாதிரிலாம் ஏதோ இருக்காண்ணா? இஎம்ஐ அந்த மாதிரி இருக்குங்களா?
எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்ம பண்ணிக்கலாம். அது மொபைலோட நம்ம கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். மொபைல் வந்துட்டு அது எப்படிங்கிறத நம்ம ஒர்க்கிங் கண்டிஷன் எல்லாத்தையும் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கேற்ற ரேட்டுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆனால் இப்போ இந்த மொபைல் வாங்கினா இது எல்லாமே ஃப்ரீயாண்ணா?
ஆமாம், இது வந்து ஸ்டார்டிங் மாடல். இது 9500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது 5G model. இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு நெக் பேண்டும் ஒரு கேபிள் ப்ரொடக்டரும் ஒரு ஸ்டாண்டும் தரோம்.
ஆனால் நம்ம கடையில் வந்து மொபைல் உடஞ்சிருச்சு இல்லை ஏதோ சர்வீஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா?
பண்ணிக்கலாம். காம்போ மாற்றி தருவோம். எல்லா சர்வீஸும் உண்டு நம்மளுக்கு.
எல்லாமே.
எல்லா சர்வீஸும் நம்மளுக்கு உண்டு, அவைலபிள் இருக்குது. நமக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஸ்பீக்கர் போனாலும் சரி, வேறு டிஸ்பிளே போனாலும் சரி, இல்லை உங்களுக்கு இது சார்ஜ் பின் ஏதாவது இதானாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ சரி, ஓகே, தேங்க்யூண்ணா. இதே மாதிரி உங்கள் சேவை தொடரட்டும். ரொம்ப நன்றிண்ணா. வரேன். ஓகே, போயிட்டு வரேண்ணா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மி ப்ரைஸில் இருக்குது. ஆதி மொபைல்ஸ்னால் அது ஒரு பிராண்டு. நீங்கள் வந்து செந்துறையில் எங்கேயுமே இந்த மாதிரிலாம் கம்மி ப்ரைஸுக்கு இப்படிலாம் கொடுக்க மாட்டேன். ஆன்லைன் ப்ரைஸ் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரைஸ் மட்டும்தான் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து கம்மி பட்ஜெட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். இஎம்ஐ ஆஃபரும் உண்டு. ஏன்னா செந்துறையை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே இஎம்ஐ ஆஃபர் கிடையாது. ஆனால் இங்கே வந்து இஎம்ஐ ஆஃபர் உண்டு. கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் நேம் வந்து சொல்லுங்க, உங்களுக்கு இன்னும் குறைச்சி கொடுப்பாங்க. இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செந்துறையில் உடையர்பாளையம் ரூட்டில் ஆதி மொபைல்ஸ். கடையோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. கடையோட ஓனர் அந்த அண்ணன் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு கூட வரலாம். நேரில் வந்து பாருங்க. நீங்கள் பார்த்த உடனே மொபைல் எடுத்துகிட்டு போகலாம். கம்மி ப்ரைஸ் எங்கேயுமே கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து எடுத்துகிட்டு போங்க. Thank you நண்பா.